போலீஸ் அதிகாரிகள் இருக்கிறாங்க, சட்டம் இருக்கு, நீதிமன்றம் இருக்கு, விசாரணை முறைகள் இருக்கு. இதையெல்லாம் கடந்து பொதுமக்களே ட்ரையல் நடத்தி, பொதுமக்களே ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து, பொதுமக்களே ஒரு முடிவுக்கு வந்து இந்த நாட்டின் உச்சபட்ச தண்டனையை அந்த பையனுக்கு கொடுத்துட்டதா தான் இதை நான் பார்க்குறேன். ஒரு வீடியோல ஒருத்தர் தலைமறைவாயிட்டார் அப்படின்னா தலைமறைவு ஆனாங்களா இல்லையா அப்படிங்கிற விஷயம் வந்து போலீஸுக்கு மட்டும்தான் தெரியும். அப்ப போலீஸ்கிட்ட இருந்து ஒரு கரெக்டான இன்ஃபர்மேஷன் வர வரைக்கும் இந்த தலைமறைவு ஆனவங்க அப்படிங்கிறது எப்படி நான் நம்ப முடியும்? ஆக்சுவலி இந்த விஷயத்தை பத்தி நிறைய வீடியோஸ் வந்துட்டு இருக்கு. நான் ஒரு வீடியோல பார்த்தேன், அவர் வந்து அவங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுக்க சொல்லி அவங்களுக்கு வந்து பத்து வருஷம் தண்டனை கொடுத்து ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு அப்படின்னு. முந்தா நாள் தான் பிரச்சனையே நடந்திருக்கு, இவர் அதுக்குள்ளார இன்னைக்கு ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சுன்னு சொல்றாரு. இதை நான் வந்து ஒரு வக்கீலு, எனக்கு வந்து இவர் பொய் சொல்றாரு, ஏன்னா இதுல வந்து ஜட்ஜ்மெண்ட் கிடைக்காது அப்படின்னு தெரியும். இல்லை இந்த விஷயத்தை பத்தி டிஸ்கஸ் பண்றவங்க என்ன பண்ணுவாங்க, கமெண்ட் செக்ஷன்ல போவாங்க. கமெண்ட் செக்ஷன்ல ஒருத்தர் போட்டிருக்காரு, இல்ல இல்ல இது நேத்து தாங்க நடந்தது, அதுக்குள்ள ஜட்ஜ்மெண்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு. ஒரு மனிதர் தூக்கிட்டு தற்கொலை பண்ணிக்கிறாரு, அவருக்கு அவ்வளோ ஒரு மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அந்த இன்ஃப்ளூயன்சர் போட்ட வீடியோ மட்டும் காரணம் கிடையாது. ஒரு விஷயத்தை தெரிஞ்ச உடனே முழு விசாரணையும் நடத்தாம இன்னைக்கு போட்டா நம்மளுக்கு வியூஸ் கிடைக்கும், இன்னைக்கே இதை பத்தி நம்மளுக்கு பேசினா நம்மளுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் சேருவாங்கன்னு சொல்லி ஒரு சரியான விசாரணை மொழி இல்லாம, சரியான இன்ஃபர்மேஷன்ஸ் இல்லாம எந்த வீடியோஸையும் இன்ஃப்ளூயன்சர்ஸ் போடாம நிறுத்திக்கிறது கரெக்டு.
I B N Tamil நேயர்களுக்கு வணக்கம். கேரளா மட்டும் இல்லை, இந்தியாவையே உலுக்கிய ஒரு சம்பவம் தீபக் அவர்களுடைய மரணம். அதை பற்றி நமக்கு ஒரு ஃபுல் கிளாரிட்டி கொடுக்கறதுக்காக Advocate Rajeshwari கார்த்திகேயன் மேம் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. மேம் வணக்கம்.
வணக்கம்.
கேரளா சம்பவம் அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு அட்வொகேட்டாக உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ எங்களுக்கு ரொம்ப முக்கியம், அதை பற்றி சொல்லுங்கள்.
மறைந்த முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியை வந்து ஒரு சுட்டு கொன்னுட்டாங்க. அவங்க சுட்டு கொன்ன உடனே சுட்டு கொன்னவங்களுக்கு ஆதரவா யாருமே ஆஜராக முடியாது அப்படின்னு வழக்கறிஞர்கள் எல்லாம் போராட்டம் நடத்துறாங்க. இந்தியாவின் மூத்த வழக்கறிஞர் ராம்ஜெத் மலானி அந்த வழக்கை எடுத்துக்கிறாரு, சுட்டு கொன்னவங்களுக்கு சாதகமா எடுத்துக்கிறார். அப்போ ஒரு ஒரு வார்த்தை சொன்னாரு, குற்றம் நடந்திருக்கு அப்படின்னா குற்றவாளியை தண்டிப்பது அரசியல் சட்டத்திற்கு அல்லது குற்றவியல் நடைமுறை சட்டத்திற்கு தேவையான விஷயம் கிடையாது. ஆனால் குற்றம் சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டு நிரூபிக்கப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிறது தான் குற்றவியல் சட்டத்தின் அடிப்படை சட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ இப்போ அப்படியே இந்த விஷயத்த இந்த கேஸ் கூட கனெக்ட் பண்ணிக்கோங்களேன். தீபக் ஒரு தப்பு செஞ்சிட்டாரு அப்படின்னு ஒரு இன்ஃப்ளூயன்சர் போஸ்ட் போட்டுட்டாங்க.
விசாரணை நடக்கல, குற்றம் சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டு நிரூபிக்கப்படலை. ஆனா இந்த நாட்டின் உச்சபட்ச தண்டனையான மரண தண்டனை, தூக்கிட்டு கொலை செய்யக்கூடிய தற்கொலை நடந்திருக்கு. அப்போ நாட்டின் உச்சபட்ச தண்டனை எந்த ஒரு விசாரணை முறையும் இல்லாம, அந்த கம்ப்ளைண்ட்ல உண்மைத்தன்மை இருக்கா இல்லையான்னு பார்க்காம ஒரு சோசியல் மீடியா ட்ரையல்னால நடந்திருக்கு. இதை இதை மட்டும் நீங்க பாருங்களேன். இதுல நடந்தது ரைட்டா, யாரு தப்பு செஞ்சிருக்காங்க, யாரு தப்பு ரைட் செஞ்சிருக்காங்கன்றதை பார்க்க வேண்டாம். ஆனா இந்த நடந்த நடைமுறை நம்ம சட்டத்திற்கு ஏற்றதா இல்லையா அப்படிங்கிறது தான். அப்போ தீபக் ஒரு யாரோ ஒரு இன்ஃப்ளூயன்சர் அவங்க போட்ட ஒரு ஒரு நிமிட வீடியோவோ இல்லை ஒரு நிமிடத்திற்கு கம்மியான ஒரு வீடியோவையோ வச்சு ஒட்டுமொத்த மக்கள் அவங்களோட அபிப்பிராயத்தை கமெண்டா அங்க ஃபாலோ பண்றாங்க. அவங்க எல்லாரும் பாக்குறாங்க, அவ்வளோதான். அப்போ மெட்டா பிளாட்ஃபார்ம்ல நடந்த ஒரு ஒன் மில்லியன் வியூ தான் ஒரு ஜட்ஜு. இந்த பொதுமக்கள் யார் யாரெல்லாம் ஃபோன் எடுக்கிறாங்களோ, யார் யாரெல்லாம் கமெண்ட் பண்றாங்களோ அவங்கெல்லாம் வழக்கறிஞர்கள் அப்படிங்கிற நடைமுறையில தான் இங்க நடந்திருக்கு. ஒரு மனிதர் தூக்கிட்டு தற்கொலை பண்ணிக்கிறாரு, அவருக்கு அவ்வளோ ஒரு மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அந்த இன்ஃப்ளூயன்சர் போட்ட வீடியோ மட்டும் காரணம் கிடையாது. அந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணி அந்த வீடியோவை பார்த்த அத்தனை பேரும் காரணமா இல்லையா? எல்லாரும் அதுக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்கல்ல. அவர் சாகிற வரைக்கும் இந்த விஷயத்தை எப்படி பண்ணிட்டு இருந்தீங்க? அவர் தான் தப்பு செஞ்சிட்டாரு, அவரை வந்து நம்ம தண்டிக்கணும், ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பே கிடையாது, பெண்கள் கிட்ட அத்துமீறுற ஆண்கள் அதிகம் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பேசி முடிச்சிட்டீங்க. அவர் செத்து முடிச்ச உடனே ஆஹ் புதைச்சாச்சு, அடுத்த டேர்ன் அப்படியே இவங்க தப்பு செஞ்சுட்டாங்க, இந்த பொண்ணே தான் இப்படி போய் ரெக்கார்ட் பண்ணியிருக்க மாதிரி இருக்கு, இந்த பொண்ணு தான் இது இவ்வளவும் பண்ணியிருக்காங்கன்னு இப்ப அவங்களுக்கு மன உளைச்சல் கொடுக்குற நிலைமைக்கு தான் இருக்கு. ஒரு சோசியல் மீடியா ட்ரையல் நடத்துறதுக்கான அதிகாரத்தை யார் கொடுக்கறது? ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க அப்படின்னா அந்த கம்ப்ளைண்ட் மேல நியாயம் இருக்கா இல்லையான்னு ஒரு விசாரணை முறை இருக்கணும். போலீஸ் அதிகாரிகள் இருக்கிறாங்க, சட்டம் இருக்கு, நீதிமன்றம் இருக்கு, விசாரணை முறைகள் இருக்கு. இதையெல்லாம் கடந்து பொதுமக்களே ட்ரையல் நடத்தி, பொதுமக்களே ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து, பொதுமக்களே ஒரு முடிவுக்கு வந்து இந்த நாட்டின் உச்சபட்ச தண்டனையை அந்த பையனுக்கு கொடுத்துட்டதா தான் இதை நான் பார்க்குறேன். இது எந்த வகையில நியாயப்படுத்த போறோம்னே நம்மளுக்கு தெரியல. அதுல ரெண்டாவது வந்து என்னன்னா, அந்த பொண்ணோட வீடியோ இது சரியா தவறா அப்படின்னு ஒரு பெரிய விவாதம். இப்போ இதை இப்படியும் ரெண்டு பக்கம் பாருங்களேன். நாளைக்குல இருந்து உண்மையிலேயே ஒரு ஹாராஸ்மெண்ட்டுக்கு ஒரு பொண்ணு உள்ளானாங்க அப்படின்னா அவ அதை எப்படி எடுத்துட்டு போறதுன்னே அவளுக்கு தெரியாது. நம்ம இதை போடலாமா வேண்டாமான்னு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மை எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, நான் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து அங்கெல்லாம் விசாரணை நம்முடைய நடத்துறதுக்கு முன்னாடி நான் சோஷியல் மீடியாவில் போட்டுட்டேன் அப்படின்னா இந்த நாடு கொந்தளிக்க ஆரம்பிச்சிரும். இந்த நாட்டில் இருக்கிற பொதுமக்கள் எல்லாம் ஒரு பக்கமாக சேர ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ இந்த கொந்தளிப்பும், இந்த நாட்டு மக்கள்கிட்ட நடக்கிற கொந்தளிப்பும், இந்த நாட்டு மக்கள்கிட்ட கொடுக்குற ஒரு அதிர்ச்சி அலைகளும் வந்து அரசாங்கத்தையோ அல்லது போலீஸ் அதிகாரிகளையோ அல்லது நீதிமன்றத்தையோ கட்டுப்படுத்திடும்னு நினைக்கிறாங்க. இது சட்டத்திற்கு ஒரு சரியான முறையாவே இருக்காது. சட்ட முறைகள் ஒண்ணு நம்மளுக்கு இருக்கு, குற்றவியல் சட்ட முறைன்னு ஒண்ணு இருக்கு. அதை எப்படி நடத்தணும் அந்த விசாரணையை? அந்த விசாரணையில இந்த குற்றம் எந்த விதமான சந்தேகத்திற்கும் அப்பாற்பட்டு நிரூபிக்கப்பட்டிருக்கிறதா அப்படின்னு நீதிமன்றம் பார்க்கணும். நீதிமன்றம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் பனிஷ்மெண்ட் கொடுக்க முடியும். ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு டீடைல்டு ட்ரையல் இருக்கும். இங்க ட்ரையலே நடத்தாம பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கோம். அது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. இதை நீங்க அப்படியே இப்படியே கண்டினியூ பண்ணுங்களேன். இதை நான் கனெக்ட் பண்ணணும்னு நினைச்ச ஒரு விஷயம்தான். இப்போ இந்த கேஸ்ல இது நடந்திருக்கிறதுனால நம்ம இவ்வளோ டிஸ்கஸ் பண்றோம். நிறைய வழக்குகள்ல ஒரு ஆலுமன் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் பாருங்க, அங்க கம்ப்ளைண்ட் ஆலுமன் போலீஸ் ஸ்டேஷன் எதற்காக அமைக்கப்பட்டதுங்கிற ஒட்டுமொத்த விஷயத்தையே நம்ம மறந்துடுவோம். அங்க ஒரு பெண் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா அப்படின்னாலே விசாரணை முறையே வேற மாதிரி இருக்கும். அங்க முழுக்க முழுக்க அந்த பெண்ணுக்கு சாதகமா அந்த ஆணை திட்டுற மாதிரியும் அவங்கள வந்து அவங்க சொல்றதை கேட்காத மாதிரியும் ஒரு சரியான விசாரணை முறையே நடக்கிறது கிடையாது.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த தீபக் அவருடைய நண்பர்களும் உறவினர்களும் சொல்லியிருக்காங்க, நீங்க வந்து கவலைப்பட வேண்டாம், நம்ம வந்து உங்க மேல தப்பு இல்லை. ஏன்னா அவர் இறக்கறதுக்கு முன்னாடி நிறைய புலம்பியிருக்காரு, அழுதுருக்காரு, தன் மேல குற்றம் இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்கு கடைசி வரை முயற்சி பண்ணியிருக்காரு. ஆஹ் அவங்க சொந்தக்காரங்களும் ப்ளஸ் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸும் சொல்லியிருக்காங்க, நம்ம வந்து கேஸ் ப்ரொசீட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் இன்னைக்கு யூடியூப்ல நிறைய பேர் வந்து ஒவ்வொருத்தங்க அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவை இது நடந்திருக்கு அது நடந்திருக்குன்னு. ஸோ இதை பத்தி நீங்க என்ன யோசிக்கிறீங்க?
இல்ல இது அதுதான் நான் சொல்றேன். நீங்க நண்பர்கள் எல்லாம் பரவாயில்ல, நம்ம பாத்துக்கலாம், நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகலாம், நம்ம அப்ரோச் கொடுக்கலாம், நம்ம என்ன நடந்ததோ சொல்லலாம், நீ தப்பு பண்ணலைன்னு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்னாலும் அவர் எதை பார்த்து பயந்துருப்பார் நீங்க சொல்லுங்க. அங்க ஒரு லேடி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க, அது விமன் ஹாராஸ்மெண்ட் கம்ப்ளைண்ட். ஒரு பெண்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டாங்கன்னு சொல்றாங்க. அப்ப நம்மளோட பார்வையே இது எப்படி ஆக போகுது அப்படின்னா, பெண்கிட்ட தப்பா நடந்துட்டா அது மிகப்பெரிய குற்றம், அது அப்ப நம்ம வந்து அதை உடனே அவரை அவரை வந்து நம்ம தண்டிக்கணும் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. அவருக்கு பயமே இவங்களெல்லாம் போய் எப்படி ஃபேஸ் பண்ண போறோம்? ஏன்னா நான் உண்மையை சொன்னாலே இங்க கேட்க போறாங்களா இல்லையானே தெரியல, நான் சொல்றதை அவங்க ஒத்துக்க போறாங்களா இல்லையானே எனக்கு தெரியல. இந்த வீடியோவை பாருங்களேன், ஒரு ஒன் மினிட் வீடியோனா அந்த பொண்ணு ஒன் மினிட் எடுத்திருக்க போறா, அதுவே ஒரு எடிட்டட் வெர்ஷன். அந்த பொண்ணு வந்து பேசுறாங்க, அதுக்கு நடுவுல வீடியோவை போடுறாங்க, அப்படிதான் அவங்க அதை சர்க்குலேட் பண்ணிட்டு இருக்காங்க. முழு வீடியோ என்ன நடந்ததுன்னு தெரியாது, அதுல ஏஐ ஏதாவது இருக்கான்னு தெரியாது, எடிட்டட் வெர்ஷன்ல என்ன நட இவங்க எங்க இருந்து மூவ் பண்ணி எங்க போயிருக்காங்கன்னு தெரியாது. இப்ப புதுசு புதுசா ஏற்கனவே ஒருத்தர்கிட்ட அவங்க தப்பா நடந்துக்கிட்டாங்க, அதை பார்த்துட்டு தான் நான் வந்து எனக்கு எடுக்க போனேன். தப்பா நடக்கும்போதே நீங்க வீடியோ எடுத்திருந்திருக்கலாம், அப்பவே நீங்க அதையும் கூட சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ல போடுறதுக்கான அதிகாரத்தை உங்களுக்கு யாரு கொடுத்தது? அந்த விசாரணை முறை நடத்தாம, தப்பு எங்க நடந்திருக்குன்னு தெரிஞ்சுக்காம, ஒரு கம்ப்ளைண்ட்டை லாட்ஜ் பண்ணாம அதை பத்திய முழு விவாதத்திற்கு உள்ளாக்குறது வந்து எந்த வகையில கரெக்டுன்னு தெரியல எனக்கு. ஒரு தப்பு நடந்திருக்கு அப்படின்னா அந்த தப்புக்கான பிளாட்ஃபார்ம்ஸ்னு வச்சிருக்காங்கல்ல, இப்ப எதுக்கு இவ்வளோ ஃபோரம்ஸ், எதற்கான இந்த சட்டங்கள், எதற்காக இந்த சட்ட முறைகள், எதற்கான இத்தனை அதிகாரிகள் சொல்லுங்க? ஒரு அரசாங்கம் அமைக்கிறோம், பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து இந்த அரசாங்கம் மக்களுக்கான சட்டத்தை இயற்ற போகுது அப்படிங்கிற அதிகாரத்தை அவங்களுக்கு நம்ம கொடுத்துடுறோம். அப்ப அவங்க பார்ப்பாங்க எது சரி எது தப்புன்னு, அவங்க சட்டம் இயற்றுறாங்க. அந்த சட்டத்தை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு இடம் இருக்கு, போலீஸ் அதிகாரிகள் இருக்காங்க, விசாரணை பண்றாங்க. அவங்க விசாரணை பண்ணதுக்கு அப்புறமும் அது கோர்ட் வழக்கு வந்து நீதிமன்றத்துக்கு போகுது. நீதிமன்றத்துல அகைன் ஒரு விசாரணை நடக்குது. இந்த எல்லா காலகட்டத்திலையும் இந்த குற்றம் சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டு நிரூபிக்கப்பட்டிருந்தா மட்டும்தான் அவருக்கு நம்ம தண்டனை கொடுக்க போறோம். அதுவும் சட்டத்தின் கீழே இந்த குற்றத்தின் வீரியம் என்ன, இந்த குற்றம் எந்த ப்ரொவிஷன் கீழே நடந்திருக்கு, அதுக்குரிய தண்டனையை தான் நம்ம கொடுக்க போறோம். ஆனா நான் அதை தான் நான் சொல்றேன், நம்ம நாட்டின் உச்சபட்ச தண்டனையே தூக்கிட்டு கொலை பண்றது தான். இப்ப இதுல என்னன்னா, இந்த பெண் அவரை தற்கொலைக்கு தூண்டி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. வெறும் இந்த பெண் தான் தூண்டினாங்களா அப்படிங்கிறதுல எனக்கு முரண்பாடு இருக்கு. ஏன்னா அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, அந்த கம்ப்ளைண்ட்டை ஒரு சரியான விசாரணையே இல்லாம கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கன்னா அவங்க சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ல கொடுக்குறாங்க. அவங்க அதையுமே அவங்க கம்ப்ளைண்டா கொடுக்கல, அவங்க அவேர்னஸ் கிரியேட் பண்றாங்க. சி அவேர்னஸ் கிரியேட் பண்றதுக்கு நீங்க நடந்த விஷயங்களை காட்டி கம்ப்ளைண்ட்டே கொடுக்காம, கோர்ட்டுக்கே போகாம, போலீஸ் ஸ்டேஷனே அப்ரோச் பண்ணாம அந்த விசாரணை முறைய முறையை நடத்துறதுக்கான அதிகாரத்தை இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ்க்கு யார் கொடுக்குறா? இவங்க யார் அதை முடிவு பண்றதுக்கு, இவங்க யார் அதை போடுறதுக்கு? என்னன்னா, நான் அதுல ஒரு ஒரு விஷயத்த பார்த்தேன். இன்ஃப்ளூயன்சர் ஃபர்ஸ்ட் போட்ட உடனே, அந்த பொண்ணு போட்ட உடனே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி போட்ட ஒரு கமெண்ட் போட்ட ஒரு ஆளு அடுத்த நாள் இவர் இறந்துட்டாருன்னு உடனே மாத்தி வந்து பேசுறாரு, இல்ல இது வந்து தப்பு தான் நடந்துருச்சு, அவரை கொலை வரைக்கும் கொண்டு போனது. அப்போ இன்னைக்கு இப்படி பேசுறவங்க நாளைக்கு அப்படி பேசுவாங்க. ஆனா சட்டம் அப்படி பேசாது. சட்டம் இன்னைக்கும் சரி என்னைக்கும் சரி ஒன்னையே தான் பேச போகுது. அந்த ப்ரொவிஷன்ல என்ன இருக்கோ அதுதான் நடக்க போகுது. அதனால தான் பொதுமக்களை தாண்டிய ஒரு சட்டம் இருக்கு. அந்த சட்டத்தை நீங்க ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்றோம், சட்ட முறைகளை நீங்க ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்றோம். ஆனா இங்க ஒரு சோசியல் மீடியா ட்ரையல் தான் இன்னைக்கு இருக்கிற மிகப்பெரிய இன்ஃப்ளூயன்ஸா இருக்கு. நான் இந்த விஷயத்துல நான் அதுக்கு தான் நான் சொன்னேன், நான் ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாங்க அப்படின்னா கம்ப்ளைண்ட் தான், சிஆர்பிசி அவ்வளவுதாங்க சொல்லுது, கிரிமினல் ரூல்ஸ் ஆஃப் ப்ராக்டிஸும் அவ்வளவுதான் சொல்லுது. Complaint is a complaint. அந்த கம்ப்ளைண்ட் ஆண் கொடுத்த கம்ப்ளைண்ட் பெண் கொடுத்த கம்ப்ளைண்ட்டுங்கிற எந்த வேறுபாடும் அந்த சட்டத்துல கிடையாது. அப்போ ஒரு கம்ப்ளைண்ட்டை பெண் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறதுக்காக ஆணை உட்கார வச்சு கண்ணமேனிக்கு திட்டணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனா போலீஸ் ஸ்டேஷன்ஸ்ல அப்படிதான் நடக்குது. அவ கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா, அது பெண் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா, கம்ப்ளைண்ட் தான் அது. அதுல என்ன எழுதி இருக்குங்கிறத படிக்கணும், அதற்கு நடந்திருக்கா இல்லையான்னு பார்க்கணும். அதுல பிரைமா ஃபேசி இருந்தா மட்டும்தான் அவங்க மேல நீங்க நடவடிக்கை எடுக்க முடியும். ஆனா நம்ம ஒரு பெண் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்ன உடனே ஆண் கிட்ட இருந்து எந்த விதமான விஷயத்தையுமே நம்ம கேட்கறது இல்ல. எடுத்து ரெக்கார்ட்ஸை கொடுக்க சொல்லுங்க. பொண்ணுங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கெல்லாம் எடுத்திருக்கிற ஆக்ஷனுக்கும் ஆண்கள் கொடுத்திருக்க கம்ப்ளைண்ட்டுக்கு எடுத்திருக்கிற ஆக்ஷனுக்கும் எவ்வளோ வேறுபாடு இருக்குன்னு பாருங்க. ஆம்பளைங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தா அதை பத்தி கன்சிடரே பண்றது இல்லை, ஏன்னா அது பெண் பண்ணியிருக்காங்க.
ஒரு பெண் இன்ஃப்ளூயன்சர் போட்டாங்கன்னா அது சரியா தான் இருக்கும். ஒரு பெண் பேசினாங்கன்னா அது சரியா தான் இருக்கும். அது எப்படி இருக்கும்? ஒரு பெண் பேசினாலும் சரி, ஆண் பேசினாலும் சரி, அது சட்டத்தில் இருந்தால் தான் அது சரியா இருக்க முடியும். அது நிதர்சனமா நடந்திருந்தா மட்டும்தான் அது சரியா இருக்க முடியும். ஒரு இரண்டு நிமிட வீடியோவோ ஒரு நிமிட வீடியோவோ ஒட்டுமொத்த உலகத்திற்கு இதுதான் உண்மை அப்படின்னு காட்டிட முடியும் அப்படின்னா இந்த அதிகாரங்கள் எதுவுமே தேவைப்படாது, அரசாங்கம் கூட தேவைப்படாது, பொதுமக்களே எல்லாத்தையும் பார்த்துக்க முடியும். இப்படி ஒரு ஜனநாயக நாட்டை நீங்க நடத்தவே முடியாது. நடத்தணும்னா அங்க விசாரணை முறைகள் ரொம்ப தெளிவா இருக்கணும். இப்போ நான் இந்த விஷயத்தை எப்படி பாக்குறேன்னா, அந்த பையன் சாகுற வரைக்கும் அந்த பையன்தான் தப்பு பண்ணினான்னு எல்லா ட்ரையலையும் நடத்தி முடிச்சு அவனுக்கு தேவையான மன உளைச்சலை கொடுத்து அவனை சாகடிச்சாச்சு. இப்போ அப்படியே ஒரு பக்கம் டேர்ன் எடுத்து இந்த சோசியல் மீடியா ட்ரையல் எப்படி நடக்குதுன்னா, இந்த பெண்ணு தான் எல்லா தப்பும் பண்ணிட்டாங்க, இவங்களா போய் இவங்களா வீடியோ எடுத்திருக்காங்க, இவங்களா போஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு ஒட்டுமொத்த மன உளைச்சலையும் இப்போ அந்த பொண்ணுக்கு கொடுக்கறதுக்கு தான் நம்ம முடிவு பண்ணிட்டு இருக்கோம். இதற்கான விசாரணை முறைகள் இருக்கு. தப்பு பொண்ணு பண்ணினாலா இல்லை அந்த பையன் பண்ணினானா அப்படிங்கிறத பார்க்கணும். சரி, ரெண்டு விஷயமா எடுத்துக்கோங்கங்க. இந்த பெண் இப்படி ஒரு வீடியோ போட்டு தப்பாகி ஒரு பையன் இறந்து போயிட்டான் அப்படிங்கிறத மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு நாளைக்கு உண்மையிலேயே ஒரு ஹாராஸ்மெண்ட்டுக்கு உள்ளாகிற ஒரு பெண்ணை கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு போறதுக்கோ இல்லை ஒரு பிளாட்ஃபார்ம்ல சொல்றதுக்கோ பயப்படுற மாதிரியும் மாத்திடக்கூடாது. நம்ம அவங்களுக்கு தேவையான, அவங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்கு, அவங்க எந்த இடத்த அப்ரோச் பண்ணணுமோ அவங்க அப்ரோச் பண்ணலாம். தப்பு நடந்தா வாயை திறந்து சொல்றதுக்கான சுதந்திரம் அவங்களுக்கு இருக்கு. அந்த சுதந்திரத்தையும் நீங்க பறிச்சிடக்கூடாது. அதே சமயம் இல்ல இல்ல இந்த மாதிரி தப்பு பண்ணிட்ட உடனே தூக்குல தொங்கிட்ட உடனே அவங்க எல்லாம் புனிதமானவங்களாவும் நம்ம காட்டிடக்கூடாது. தப்பு என்ன நடந்தது அப்படிங்கிற விஷயத்த நம்ம அனலைஸ் பண்ற வரைக்கும், ஒரு விசாரணை நடந்து அதற்கான முடிவு கிடைக்கிற வரைக்கும், அவங்கவங்க வாய்க்கு வந்ததெல்லாம் கையில போனை எடுத்தவங்க எல்லாருமே அட்வொகேட்ஸ் ஆகும். அவங்களே அவங்களோட வாதங்களையும் விவாதங்களையும் எல்லாத்தையும் கமெண்ட் செக்ஷன்லேயே பேசி முடிச்சிடுறாங்க. மெட்டா பிளாட்ஃபார்ம்ல வர வியூஸ் தான் ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னு இப்போ நம்ம முடிவு பண்ணிடுறோம். இந்த கோர்ட்டு நீதிமன்றங்களையோ அல்லது வந்து போலீஸ் அதிகாரிகளையோ நம்ம நம்புறதே கிடையாத மாதிரி தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இது ஒரு சரியான அரசாங்கத்திற்கு, ஒரு சரியான நாட்டிற்கு ஒரு நல்ல உதாரணமாவே இருக்காது. இன்ஃப்ளூயன்சர்ஸ் எப்பவுமே அவங்க இன்ஃப்ளூயன்சர்ஸ் மட்டும்தான். நல்லா புரிஞ்சுக்கோங்க, அந்த வார்த்தைக்கான அர்த்தமே அதுதான். ஒரு இன்ஃப்ளூயன்சர் என்னன்னா, தான் என்ன நினைக்கிறேனோ, தனக்கு என்ன சிந்தனை தோணுதோ அந்த சிந்தனையை எதிரில் இருக்கிறவங்கள மேல விதைக்கிறவங்க தான் இன்ஃப்ளூயன்சர்ஸ். அவங்க அவங்க சிந்தனையை தான் உங்ககிட்ட விதைப்பாங்க. உங்களோட சிந்தனை என்னங்கிறத பத்தி இன்ஃப்ளூயன்சர்ஸ் கவலைப்பட போறதே கிடையாது. உங்களுக்கு தேவையான விஷயமா இருந்தா மட்டும் அதை எடுத்துக்கோங்க. அது சட்டத்திற்கு உட்பட்ட விஷயம், அது சட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்ட விஷயம், இல்ல சட்டத்தின் கீழே டீட்டெயிலா என்கொயரி பண்ண வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா அதை பத்தி என்கொயரியில இருந்து கொஞ்சம் நம்மளை நம்மளே விலக்கி வச்சுக்கிறது தான் சரியா இருக்கும். உங்களோட வாதங்களும் விவாதங்களும் ஒரு மனுஷனுக்கு இவ்வளோ பெரிய மன உளைச்சலை கொடுத்துருக்கும். இந்த சட்ட முறைகள் மேல ஒரு மனுஷனுக்கு இருக்கிற பயம் அவனை தற்கொலை வரைக்கும் தூண்டும் அப்படின்னா நம்ம என்ன மாதிரியான நாட்டுல இருக்கோம் அப்படிங்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அவனுக்கு இப்ப வந்து சட்டத்தின் மேல நம்பிக்கையே இல்லைன்னு தானே காட்டுது.
ஆமா.
இல்ல நான் தப்பு செய்யல, ஓகேவா, நான் வந்து நான் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல நிக்க முடியும், நான் ஏன் சார் ஃபேஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லணும்? நான் தப்பு பண்ணல, ஹோல் வீடியோவை கொண்டு வர சொல்லுங்க, நீங்க நம்ம உட்காந்து பார்க்கலாம், நான் எந்த இடத்துலயும் தப்பு பண்ணலைன்ற ஒரு நியாயவாதி இருக்கான் அப்படின்னா அந்த நியாயவாதி நேரா இந்த பிளாட்ஃபார்ம்ல வந்து நின்னா இங்க இவனுக்கு நீதியோ நியாயமோ கிடைக்கும் அப்படின்னா அவன் அங்கதான் வந்து நின்னு இருக்க முடியும். ஆனா அவனுக்கு பொதுமக்கள் மேல இருந்த நம்பிக்கை போயிடுச்சு, அவனுக்கு சட்டத்தின் மேலையும் பயம்தான் வந்திருக்கும். அந்த பயமும் இந்த நம்பிக்கையின்மையும் தான் அவனை தற்கொலைக்கு தூண்டி இருக்கும். இதை நம்ம இன்னுமே உட்கார்ந்து ஒரு சோசியல் மீடியா ட்ரையல் நடத்தி யார் வேணா இதை பத்தி விவாதிக்கலாம், யார் வேணா இதை பத்தி கேட்கலாம்னா நல்லா புரிஞ்சுக்கோங்களேன், ஒரு பெரிய விஷயம் இதுல இருக்கு. இதை பத்தி ஒரு ஆயிரம் ஆயிரம் வீடியோஸ் வருது. நான் ஸ்க்ரோல் பண்ணும்போது நான் ஒரு நாலு வீடியோ பார்ப்பேன் இது சம்பந்தமா. ஏன் நாலு வீடியோல என்ன சொல்லுதோ அதுதான் எனக்கு உண்மைன்னு படுது. நீங்க உட்காந்து ஸ்க்ரோல் பண்ணும்போது நான் பார்த்த நாலு வீடியோ வராது, உங்களுக்கு ஒரு புதுசா ஒரு நாலு வீடியோ வருது. அதுல அவர் என்ன சொல்றாரோ அதுதான் உங்களுக்கு உண்மைன்னு படுது. என்னோட கேள்வி என்னன்னா, அந்த வீடியோல பேசுறவங்க அத்தனை பேருக்கும் இந்த சட்டத்தை பத்தி என்ன தெரியும்? அந்த வீடியோல பேசுற அத்தனை பேருக்கும் இந்த விசாரணை முறைகள் பத்தி என்ன தெரியும்? இந்த விசாரணை முறையில எப்படி உண்மையை கண்டறியறாங்க? இன்வெஸ்டிகேஷன் பீரோனா அதுதானே, இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர்னா அதுதானே. அப்போ ஒரு இந்த விசாரணையை கண்டுபிடி எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னு இவங்களுக்கு எப்படி தெரியும்? ஆனா நம்ம என்ன கேட்கிறோமோ, ஒருத்தர் ஒரு வீடியோல ஒருத்தர் தலைமறைவாயிட்டார் அப்படின்னா தலைமறைவு ஆனாங்களா இல்லையா அப்படிங்கிற விஷயம் வந்து போலீஸுக்கு மட்டும்தான் தெரியும். அப்ப போலீஸ் கிட்ட இருந்து ஒரு கரெக்டான இன்ஃபர்மேஷன் வர வரைக்கும் இந்த தலைமறைவு ஆனவங்க அப்படிங்கிறது எப்படி நான் நம்ப முடியும்? அப்ப அது யாருமே ஒத்துக்க முடியாது இல்லையா? அப்போ யாரோ ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க, அந்த இன்ஃபர்மேஷனை பத்தி வச்சுட்டு ஒரு பத்து இன்ஃப்ளூயன்சர்ஸ் போடுறாங்க. ஒரு இன்ஃப்ளூயன்சருக்கு ஒரு ஒரு கோடி சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்கன்னு வைங்களேன். அவங்க கிட்ட இருந்து ஒரு நாலு இன்ஃப்ளூயன்சர் வந்து வாங்குறாங்க. அப்போ ஒரு அஞ்சு சப்ஸ்கிரைபர்ஸ், அவங்க அஞ்சு பேரு அஞ்சு கோடி சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க இதுதான் நடக்குதுன்னு. அப்போ இவங்க அஞ்சு பேரு சொன்னதை தான் இந்த அஞ்சு கோடி மக்கள் நம்புறாங்க. உண்மை என்னன்னு யாருக்குமே தெரியறதில்ல, விசாரணை என்ன சொல்லுதுன்னு யாருக்குமே தெரியறதில்ல, போலீஸ் ஹோல் வீடியோவை ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க பார்த்துட்டாங்களா இல்லையான்னு தெரியறதில்ல. அப்போ யார் யார் என்னென்ன சொல்றாங்களோ எல்லாத்தையும் நம்புறோம். இது எந்த மாதிரியான உலகத்திற்கு நம்மளை கொண்டு போகுது, இது நாளைக்கு வரக்கூடிய ஜெனரேஷனை எப்படி கொண்டு போக போகுது, வழி நடத்த போகுதுங்கிறது தான். நம்ம எல்லாரும் சட்டத்திற்கு எப்படி கட்டுப்பட்டு நடக்கிறோமோ அதே மாதிரி நம்மளுக்கு அடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷனும் சட்டத்திற்கு கட்டுப்பட்டு நடக்கணும். அப்ப சட்ட முறைகளையும் சட்ட வழிமுறைகளையும் கரெக்டா ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு சமுதாயமா இது அமையணும் அப்படின்னா இந்த சோஷியல் மீடியா ட்ரையல் கண்டிப்பாக வந்து அவாய்ட் பண்ணப்பட வேண்டிய ஒரு விஷயம் அது. ஆக்சுவலி இந்த விஷயத்தை பற்றி நிறைய வீடியோஸ் வந்துட்டு இருக்கு. நான் ஒரு வீடியோவில் பார்த்தேன், அவர் வந்து அவங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுக்க சொல்லி அவங்களுக்கு வந்து பத்து வருஷம் தண்டனை கொடுத்து ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு அப்படின்னு. முந்தா நாள் தான் பிரச்சனையே நடந்திருக்கு, இவர் அதுக்குள்ளார இன்னைக்கு ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சுன்னு சொல்றாரு. இதை நான் வந்து ஒரு வக்கீல், எனக்கு வந்து இவர் பொய் சொல்றாரு, ஏன்னா இதுல வந்து ஜட்ஜ்மெண்ட் கிடைக்காது அப்படின்னு தெரியும். இல்லை இந்த விஷயத்தை பத்தி டிஸ்கஸ் பண்றவங்க என்ன பண்ணுவாங்க, கமெண்ட் செக்ஷன்ல போவாங்க. இப்போ கமெண்ட் செக்ஷன்ல ஒருத்தர் போட்டிருக்காரு, இல்ல இல்ல இது நேத்து தாங்க நடந்தது, அதுக்குள்ள ஜட்ஜ்மெண்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு. அப்போ இதெல்லாம் பாக்குறவங்களுக்கு தெரியும். ஆனா பார்க்காத ஒரு பாமரன் இருப்பான்ல, இந்த கமெண்ட் செக்ஷனை படிக்காம இல்ல சட்டத்தை பத்தி என்னன்னே தெரியாத ஒரு பாமரன் இந்த வீடியோ பார்ப்பான்ல, அவன் என்ன நினைப்பான், அப்போ உத்தரவே போட்டாங்க போல இருக்கு, ஜட்ஜ்மெண்ட்டே கொடுத்துட்டாங்க போல இருக்கு, முந்தா நாள் நடந்த ஒரு விஷயத்துக்கு இன்னைக்கே ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சே அப்படிதானே அவங்க நினைப்பாங்க. அப்போ இன்ஃப்ளூயன்சர்ஸோட இம்பேக்டை பாருங்களேன், அவங்க என்ன அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அவங்க நினைக்கிறத கொண்டு போய் சேர்த்துடுறாங்க. சி பார்க்குற பத்து மில்லியன் பீப்புளுக்கும் இது இப்படிதான் புரிஞ்சிருக்குமாங்கிறது கிடையாது. ஆனா ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு, ஒரு குறிப்பிட்ட கூட்டத்துக்கு இவங்க என்ன சொல்றாங்களோ இந்த தப்பான இன்ஃபர்மேஷனை தானே கொண்டு போய் சேர்க்கிறாங்க. இது எப்படி சரின்னு சொல்ல முடியும்? அப்போ ஒரு இன்ஃப்ளூயன்சர் நான் போடுற ஒரு வீடியோவை ஒரு ஒன் மில்லியன் பீப்புள் பார்க்க போறாங்க, இல்லை வந்து ஒன் மில்லியனுக்கு மேற்பட்ட பீப்புளே பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது அந்த இன்ஃபர்மேஷன் சரியா இருக்கா இல்லையா? ஏன்னா உன்னை நம்புறாங்கல்ல, நீ ஒரு இன்ஃப்ளூயன்சர்னு நினைக்கிறாங்க, நீ சொன்னா அது சரியா இருக்கும்னு ஒரு கூட்டம் நம்புது இல்ல, அந்த கூட்டத்துக்கு நீ சரியான நம்பகத்தன்மையோட நடந்துக்கணும்ல. வாய்க்கு வந்ததையெல்லாம், கண்ணுல பார்க்காததையெல்லாம், காதுல கேட்காததையெல்லாம் நீங்க பேசி விட்டுடுறீங்க இன்ஃப்ளூயன்சருங்கிற ஒரே ஒரு அதிகாரத்தை மட்டும் வச்சுக்கிட்டு. அது ஒரு பெரிய கூட்டத்தை எந்த வகையில இம்பாக்ட் பண்ணுது, இந்த கூட்டத்தோட இம்பாக்ட் இருக்கும்ல, இது எப்படி ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டையோ இல்லை ஒரு அரசாங்கத்தையோ எப்படி கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னா, இது சோஷியல் மீடியால வைரல் ஆயிடுச்சாம்ப்பா, அப்ப என்ன பண்ணலாம், இல்ல பரவாயில்ல நீ ரிமாண்ட் பண்ணி நம்ம ரிமாண்ட் பண்ணிட்டு பார்க்கலாம், இந்த பொண்ணை நம்ம எப்படி வெளியில அனுப்புறது, இப்படி கூட முடிவெடுக்க முடியும். அப்போ ஒரு அரசோ ஒரு அதிகாரியோ ஒரு அரசாங்கமோ சட்டத்திற்குட்பட்டு முடிவெடுக்க கூட முடியாத மாதிரி இந்த ஒட்டுமொத்த சமூகத்தை ஒரு இன்ஃப்ளூயன்சரோட தவறான வார்த்தை வழி நடத்த முடியும் அப்படின்னா அது நிச்சயமா நம்மளால ஒத்துக்கக்கூடிய விஷயம் கிடையாது. இது ஒரு சரியான அணுகுமுறையும் கிடையாது அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்.
இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் அதிகபட்ச தண்டனையாக என்ன, எந்த மாதிரி ஒரு தண்டனை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு?
இல்லை, இப்போ இதுல வந்து அவங்க தற்கொலைக்கு தூண்டினதா வழக்கு போட்டிருப்பாங்க. ஆக்சுவலி அவங்க ஒரு ஃபால்ஸ் இல்லை ஒரு ஃபேக் எவிடன்ஸ் கிரியேட் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஐபிசியில் வந்து one eighty two, one ninety one, one ninety three, two eleven இந்த எல்லா செக்ஷன்ஸுமே வந்து இந்த ஃபேக் எவிடன்சஸ், ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட்ஸு இதை பற்றி எல்லாம் டிஸ்கஸ் பண்ணுது.
அது ஒருவேளை டிஃபமேஷன், ஒருவேளை அப்படி இல்லவே இல்லை, அவரை பற்றி ஒரு டிஃபமேட்ரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதுவும் ஐபிசி கீழே பண்ணலாம். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒவ்வொரு செக்ஷன் கீழே தண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். தற்கொலைக்கு தூண்டி இருந்தாங்க அப்படின்னாலும் அதுவும் தண்டிக்கப்பட வேண்டிய விஷயம்தான். சி அதிகபட்ச தண்டனை அப்படின்னா ஒரு ஏழு வருஷம் வரைக்கும் அவங்களுக்கு தண்டனை கொடுக்க முடியுமா அப்படின்னு. ஆனால் நீங்கள் இந்த ஏழு வருஷ காலம் அப்படிங்கிறது அவங்க உள்ளார இருக்க போகிறாங்களா, ஏழு வருஷ காலம் தான் அவங்களுக்கு கிடைக்கிற அதிகபட்ச தண்டனையா அப்படின்னா கிடையாது. ஆனால் இப்போ அவங்க அண்டர்கோ போயிட்டு பண்ணி பண்ணிட்டு இருக்காங்கல்ல, இதுதான் அதிகபட்ச தண்டனை. இந்த சொசைட்டியை ஃபேஸ் பண்ண முடியாது, ஒரு சாதாரண மனிதராக அவங்களால வெளியில நடமாட முடியாது, ஒரு அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை இப்போ சொல்ல முடியாது, சுத்தி என்ன நடக்குதோ அதுக்கெல்லாம் பயந்து இந்த சோசியல் மீடியால என்ன சொல்ல போறாங்களோ, போலீஸ் என்ன சொல்ல போறாங்களோ, நம்ம சொன்னாலும் கேட்க மாட்டாங்களோ அப்படிங்கிற அந்த பயம்தான் அவங்களுக்கு கிடைக்கிற உச்சபட்ச தண்டனையா இருக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். நீங்க ஏன்னா ஏழு வருஷம் தண்டனை இல்லை அஞ்சு வருஷம் தண்டனை, மூணு வருஷம், ஒரு ஒரு செக்ஷன் கீழேயும் ஒரு ஒரு வருஷம் கொடு கொடுக்க முடியும் அவங்களால. ஒன் நைன்டி ஒன்னுக்கு என்ன சொல்லுது, ஒன் எயிட்டி டூக்கு என்ன சொல்லுதுன்னு. ஆனா இது மட்டும் தான் தண்டனையா அப்படின்னா நீங்க அதுதான் நான் சொல்றேன், உச்சபட்ச தண்டனையை தான் நீங்க கொடுத்துட்டதா நான் நினைக்கிறேன் தீபக்குக்கு. ஆனா அது தண்டனையா நீங்க கொடுக்கல, அவரா அந்த தண்டனையை அவர் ஏத்துக்கிட்ட மாதிரி தான் இருக்கு. ஆனா அவருக்கு விதிக்கப்பட்ட தண்டனை அப்படிங்கிறது உச்சபட்ச தண்டனை மாதிரி தான் இருக்கு. பட் இப்ப இந்த பெண்ணுக்கு வந்து என்னென்ன தண்டனைகள் கொடுக்க முடியும் அப்படின்னா, இப்போ அவங்க வந்து ஆல்ரெடி ஒரு ஃபால்ஸா கிரியேட் பண்ணியிருக்காங்க இந்த வீடியோவை அப்படின்னா அதுவும் அவங்களுக்கு அஃபென்ஸ். டிஃபேம் பண்ணியிருக்காங்க, ஒரு மனுஷனை பத்தி தவறா அவங்க வெளியில பரப்பியிருக்காங்க, அவங்க டிஃபேம் பண்ணியிருக்காங்க. இல்லை இவங்க வந்து ஒரு ஃபேக் வீடியோ கிரியேட் பண்ணியிருக்காங்க, இம்பர்சனேஷன் நடந்திருக்கா அது நம்மளுக்கு தெரியாது. அவர் வந்து என் என் அந்த வீடியோவோட ஜென்யூனிட்டியே நம்மளுக்கு இப்போ தெரியாது. ஸோ அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் அவங்களுக்கு அந்த தண்டனை கிடைக்கும். இவங்க போட்ட ஃபேக் வீடியோவோ, இவங்க கிரியேட் பண்ண எவிடன்ஸோ, இவங்க பண்ண டிஃபமேஷன் தான் அவரை தற்கொலைக்கு தூண்டி இருக்கு அப்படின்னு ப்ரூவ் ஆச்சு அப்படின்னா தற்கொலைக்கு ஒருவரை தூண்டியதற்கான தண்டனைக்கும் அவங்க உள்ளாவாங்க. இதுக்கான காம்பன்சேஷன், அப்படி ஒரு விஷயம் நடந்திருந்தது அப்படின்னா அந்த குடும்பத்திற்கான காம்பன்சேஷனை அவங்க கிட்ட இருந்து அவங்க வாங்கலாம். இதெல்லாம் different different sections, different different provisions. இது எல்லாம் பண்ணினா கூட இதையெல்லாம் பண்றதுக்கான அதிகாரம் நீதிமன்றத்திற்கும் மட்டும்தான் இருக்கு அப்படின்றது மட்டும்தான் இங்க ஒரு விஷயம் ஒழிய, இந்த தண்டனையை கொடுப்பதற்கோ இதை பற்றி விவாதிப்பதற்கோ இந்த விசாரணைகளை நடத்துவதற்கோ சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்க்கு எந்த விதமான அதிகாரமும் இல்லை அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம ஆணித்தரமா சொல்லணும். யாரோ ஒரு பெண்ணை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஒரு உயிர் போயிருக்கிறது தப்பு அப்படின்னு நம்ம பேசுறது நியாயம் அப்படின்னா, திரும்பவும் நம்ம எல்லாரும் பேசி இன்னொரு உயிரை எடுக்காம இருக்கிறது தான் இதற்கான ஒரு சரியான முடிவா இருக்க முடியும். ஏன்னா மன உளைச்சல் அப்படின்னு ஒருத்தருக்கு கொடுத்து முடிச்சிட்டதுக்கு அப்புறமா அவங்க கிட்ட இருந்து நீங்க எந்த விதமான அவங்கள அவங்களோட உயிர் போனதுக்கு அப்புறமா அதை பத்தி பேசுறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதை கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. விசாரணை முறைகள் இருக்கு, வெளிக்கொண்டு வரும். உண்மை இதுதான் அப்படின்னா அதற்கான தண்டனை அவங்களுக்கு கிடைக்கும். அதற்கு இதுதான் தண்டனை முடிவு பண்றதுக்கும் வேற யாருக்கும் அதிகாரம் கிடையாது, சட்டத்திற்கு மட்டும்தான். அவர் என்ன தப்பு செஞ்சாரோ அந்த தப்பிற்குரிய தண்டனை மட்டும்தான் சட்டம் சொல்லுது. அதே மாதிரி இந்த பெண்ணுக்கும் அவங்க என்ன தப்பு செஞ்சாங்களோ அந்த தப்புக்கான தண்டனை தான். அவங்கள இதுதான் தப்பு பண்ணியிருப்பாங்கன்னு அனலைஸ் பண்றதுக்கு சோஷியல் மீடியாவுக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது. அதை நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிறது தான் ரொம்ப நல்லதா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ தீபக் அவர்களுடைய மரணத்தை வச்சு நிறைய பேர் இதே இன்ஃப்ளூயன்சஸ் நிறைய வீடியோஸ் போட்டுட்டு இருக்காங்க. இது தவறுன்னு ப்ரூவ் பண்ணும்போது அவங்களுக்கு ஏதாவது தண்டனைகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கா?
சி இப்போ என்னன்னா, ஒரு வீடியோ போடுறதுக்கு முன்னாடி அதோட நம்பகத்தன்மை இருக்கணும். எ- எந்த விதமான நம்பகத்தன்மையும் இல்லாமல், அதை பற்றி ஒழுங்கான விசாரணை முறைகள் இல்லாமல் ஒரு வீடியோ அவங்க போட்டு அந்த வீடியோனால ஒருத்தவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு, அது மன ரீதியான பாதிப்போ உள ரீதியான பாதிப்போ அல்லது உடல் ரீதியான பாதிப்போ ஏற்பட்டிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கலாம். அதற்கான ப்ரொவிஷன்ஸ் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆக்ட் கீழேயும் இருக்குது, ஐபிசி கீழேயும் இருக்குது. அவங்க அதற்கான நடவடிக்கை எடுக்கலாம். அதனால தான் ஒரு விஷயத்தை தெரிஞ்ச உடனே முழு விசாரணையும் நடத்தாம இன்னைக்கு போட்டா நம்மளுக்கு வியூஸ் கிடைக்கும், இன்னைக்கே இதை பத்தி நம்மளுக்கு பேசுனா நம்மளுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் சேருவாங்கன்னு சொல்லி ஒரு சரியான விசாரணை மொழி இல்லாம, சரியான இன்ஃபர்மேஷன்ஸ் இல்லாம எந்த வீடியோஸையும் இன்ஃப்ளூயன்சர்ஸ் போடாம நிறுத்திக்கிறது கரெக்டு. அப்படி இன்ஃப்ளூயன்சர்ஸ் போட்டாங்க, எந்த விதமான விசாரணையும் இல்லாம, நம்பகத்தன்மை இல்லாம, உண்மைத்தன்மை இல்லாம, அவங்க வாய்க்கு வந்ததையெல்லாம் அவங்க ஒரு வீடியோவா போட்டு ஒரு குரூப்பை அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அதை தவறான வழிக்கு அந்த கேஸை திசை திருப்பி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க மேலேயும் கண்டிப்பா ஆக்ஷன் எடுக்கலாம். அதற்கான ப்ரொவிஷன்ஸ் சட்டத்துல இன்ஃபர்மேஷன்ஸ் டெக்னாலஜி ஆக்ட்லேயும் இருக்கு, ஐபிசிலையும் இருக்கு. அதனால எல்லா இன்ஃப்ளூயன்சர்ஸும் ஒரு விஷயத்தை போடுறதுக்கு முன்னாடி ஒரு சரியான விசாரணை முறை இல்லாம போடாம அவங்கள அவங்க ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிறது எப்பவுமே சரி.
எந்த மாதிரியான தண்டனைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு?
சி ஒன் எயிட்டி டூ இருக்கு. அது வந்து ஃபேக் எவிடன்ஸ், ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட்ஸ் அதை பற்றி இருக்கு. அதில் சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் இம்ப்ரிசன்மெண்ட் இருக்கு. டூ லெவன் இருக்கு ஐபிசியில், அதுலேயும் செவன் இயர்ஸ் வரைக்குமே இம்ப்ரிசன்மெண்ட் கொடுக்க முடியும். இது எல்லாமே வந்து ஒரு பர்ஜுரி எடுக்கலாம். அதாவது ஒரு தவறான விஷயத்தை எடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு ஃபேக் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்னா, ஸோ அதிகபட்ச தண்டனை அப்படிங்கிறது இந்த மாதிரி விஷயங்களை ஏழு வருஷம் வரைக்கும் இருக்கு. ஒவ்வொரு செக்ஷன் கீழேயும் தண்டனை முறைகள் மாறுபடும். ஆறு மாதங்கள்ல தொடங்கி ஏழு வருஷம் வரைக்கும் அவங்களுக்கு தண்டனை கொடுக்க முடியும்.
இன்றைக்கும் சட்ட ரீதியாக வந்து நிறைய அவேர்னஸ் கொடுத்துருக்கீங்க மக்களுக்கு. தொடர்ந்து நம்ம வந்து நேயர்கள்கிட்ட பேசலாம். நன்றி.